தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக கூட்டணியில் தொடர்வதாக அறிவித்தார். அதிமுக கூட்டணியில் தொடர்வதாக அறிவித்தார். திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். 2026 தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. தற்பொழுது அரசியல் கட்சிகளுக்கு கிராக்கி ஏற்பட்டுள்ளது. திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் ஆகிய மூன்று கட்சிகளும் கூட்டணியில் இணைப்பதற்காக பிற கட்சிகளை, குறிப்பாக குட்டி கட்சிகளை இழுத்து வருகின்றன. இந்த சூழ்நிலையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய வாக்குகளை மையமாக வைத்து செயல்படுகிற இந்த கட்சி, இதன் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் தற்பொழுது அதிமுக கூட்டணியில் தொடர்வதாக அறிவித்துள்ளார். 5 தொகுதிகள் வரை கேட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக வந்த செய்திகள் அனைத்தும் உண்மைக்கு புறம்பானவை, வதந்தி என்று கூறி திமுக கூட்டணி உடனான பேச்சுவார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். தான் அதிமுக கூட்டணியில் தொடர்வதாக அறிவித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் ஜான் பாண்டியன் தொடர்கிறார். அவர் 5 தொகுதிகள் வரை கேட்டுள்ளார். ஆனால் அதிமுகவோ எழும்பூர் தொகுதி மட்டும் கொடுப்பதாக கூறப்படுகிறது. தென் மாவட்டங்களில் தேவேந்திரகுல வேளாளர்கள் அதிகமாக வசிக்கின்றனர். தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்ற பகுதியில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு தொகுதி ஒதுக்கினால்தான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு. ஆகவே எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுக்கின்றார் என்பது தெரியவில்லை. ஜான் பாண்டியன் அவர்களுக்கு ஒரு தொகுதி வழங்கப்படுமா அல்லது கூடுதலான தொகுதி வழங்கப்படுமா என்பது தெரியவில்லை. தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் வாக்கு வங்கியாக திகழ்கின்ற ஜான் பாண்டியனை கூட்டணிக்குள் இழுத்து விட்டால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய வாக்குகள் 90% வாக்குகளை அதிமுக அறுவடை செய்யலாம் என்ற நோக்கத்தோடு ஜான் பாண்டியன் அவர்களை கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. 5 தொகுதிகள் வரை ஜான் பாண்டியன் கேட்டுள்ளார். 5 தொகுதிகள் தருமா என்பது தெரியவில்லை. 3 தொகுதிகள் கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அதிமுகவின் குட்டி கட்சிகள், அதாவது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த சாதி அமைப்புகளும் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. ஆகவே வருகின்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய வாக்குகள் 90% அதிமுகவுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளதாக அரசியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.